வாய்ப்பு கொடுக்கும் வகையில எடப்பாடி அவர்கள் தமிழகத்துல இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளை நமக்கு கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து வருடங்களாக பாராளுமன்றத்தில் மீனவர்கள் ஒழிக்கப்படாமல் இருந்தது. இந்த சூழ்நிலையில பாராளுமன்றத்தில் மீனவர்கள் தங்கள் குரலை ஒலிக்க வேண்டும் என்பதற்காக தென் சென்னை ஜெயவர்தன் அவர்களுக்கும் கன்னியாகுமரி பசுலியான் அவர்களுக்கும் அதே போன்று பாண்டிச்சேரியில் தமிழ்வேந்தன் அவர்களுக்கும் நிற்க வாய்ப்பளித்த எடப்பாடியார் அவர்களுக்கு ஆதரவளித்து தேசிய மீனவர் கட்சி சார்பாக நாங்கள் இன்று தொடர்ச்சியாக பதினைஞ்சு தொகுதியை பரப்புரை இருக்கோம். இந்த மீனவ சமுதாயம் தொடர்ச்சியாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தால தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட கச்சத்தீவை கொடுத்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீனவர்களை பலி கொடுத்தது இந்த திமுக சர்க்கார். அதே போன்று இன்னைக்கு பாத்தீங்கன்னா மத்திய பாஜக அரசோட கைகோர்த்து கொண்டு கடலில் காற்றாலை திட்டம், மீத்தேன் திட்டம், கடல்ல வந்து கனிம சுரங்கம் எடுக்கிறது, இது போன்ற நாசகார திட்டங்களை திமுக சர்க்கார் கடல்ல வந்து செயல்படுத்த நினைக்கிறாங்க.
ஒரு சின்ன வேலை இருக்கு.
இதை வன்மையாக கண்டிக்கிறோம். கடல்ல காற்றாலை போட்டா மீனவன் எங்க போய் மீன் பிடிக்கிறது? இந்த அடிப்படை அறிவோட இந்த ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லை என குற்றம் சாட்டுறான்.
புடிங்கன்னா ரன்னிங்ல போய் பிடிக்க முடியும். நான் பாட்டு விட்டு வச்சுட்டு போயிருவேன், அங்கிட்டு போய் உட்காந்துருவேன்.
கடல்ல காற்றாலை போட்டா மீனவர்கள் அதுல விபத்து ஏற்படுமே, உயிரிழப்பு ஏற்படுமே அப்படின்ற ஒரு அடிப்படை விஷயம் கூட இந்த திமுக சர்க்காருக்கு தெரியல. மீனவர் எக்கேடு கெட்டு போனா என்ன அப்படின்ற ஒரு மனநிலையோட திமுக தொடர்ச்சியாக செயல்பட்டு வருது. அதே சமயத்துல ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த மீனவர்கள் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வர்றாங்க.
ரொம்ப ரேரா இருக்குண்ணே.